ஹாய் நண்பா, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பைக்கை பற்றி விஷயங்களை என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் மூலயமா ஷேர் பண்ணிட்டு வரேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிளச்சு தான் நண்பா. கிளச்சு சில சில பேருக்கு வந்து சீக்கிரமாகவே போயிடுது, அடிக்கடி நான் கிளச் பிளேட் மாற்றுறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா கிளச்சை பிடிச்சிக்கிட்டே போகிறது, ஏதாவது மேம்பாலம் இல்லை சர்க்கிள் மாதிரி வந்துச்சு அப்படின்னா கிளச்சை பிடிச்சிக்கிட்டே இறங்குது, பெட்ரோல் மிச்சம் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு. இல்லைன்னா சில பேருக்கு அந்த ஃபீல் பிடிக்கும், சல்லுன்னு போகிறது, அதனால அந்த கிளச்சை பிடிச்சிக்கிட்டே போகிறது. அதுக்கப்புறம் சில பேர் கிளச்சிலேயே கையை வச்சுருப்பாங்க, அந்த கிளச்சோட மூமெண்ட் வந்து ஃப்ரண்ட்லேயே வச்சுருப்பாங்க, அப்பயும் அதுலேயே கை வச்சுட்டே இருப்பாங்க, கிளச்சும் ப்ரெஸ் ஆகிட்டே இருக்கும். அதனாலேயும் சீக்கிரமாக அந்த கிளச்சு பிளேட் வந்து சீக்கிரமாக தேஞ்சிடும் நண்பா. அதுக்கப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வண்டியில் வந்து செல்ஃப் ஒர்க் ஆகாமல் இருக்கலாம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கிளச்சை பிடிச்சிட்டு இந்த அவங்க வீட்டிலேருந்து அப்படியே சல்லுன்னு இறக்கி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர்கிட்ட நான் பார்த்துருக்கேன். அப்படி பண்ணும்போது இந்த கிளச்சு பிளேட்டை சீக்கிரமாக தேஞ்சிடும் நண்பா. மேக்ஸிமம் ஒரு கிளச்சு வந்து thirty five to forty thousand kilometre வரையும் ஓட்டலாம். சில பேர் ஃபிஃப்டி தௌசண்ட் வரையும் ஓட்டுறாங்க. என்னோட எஃப்இ செட்லலாம் நான் sixty thousand kilometre first clutch பிளேட்டை வந்து நான் மாற்றினேன், ப்ராப்பராக யூஸ் பண்ணி மாற்றினேன். அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கிளச்சு பிளேட்டு போயிட்டுனா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா கிளச்சோட ப்ளே வந்து வைக்கவே முடியாது, ரொம்ப முனைக்கு வந்துடும். இன்னொன்று என்னென்னா அந்த கிளச்சு பிளேட்டை வந்து சுத்தமாக தேஞ்சிருச்சுன்னு மெக்கானிக் சொல்கிறாங்க அப்படின்னா மாற்றிருங்க. என்னென்னா வண்டி வந்து எங்கேயாவது கிளச்சு பிளேட் சுத்தமாக போணுச்சுன்னா வண்டி நவராது, அவ்வளோதான். அப்படி வந்து சடனாக வந்து நம்மளை வந்து சறுக்கி விடுறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால கிளச்சை டக்கு டக்குன்னு விட்டு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. எங்கேயாவது டிராஃபிக்கில் நின்றுச்சு அப்படியே ரன்னிங்கில் இருக்கும்போது வண்டி ஆஃப் ஆகிடுச்சுன்னா டக்குன்னு கிளச்சை பிடிச்சி விட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாதீங்க நண்பா. ஒன்று ஓரமாக போய் ஸ்டார்ட் பண்ணுங்கள், இல்லை செல்ஃப் ஒர்க் ஆனிச்சுன்னா அந்த இடத்துல உங்களால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் செல்ஃபு போட்டே ஸ்டார்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. கிளச்சை வந்து ப்ராப்பராக ஓட்டுறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா மூமெண்ட்டில் போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஸ்பீடு பிரேக் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு பிரேக் அடிச்சுட்டு இந்த கியர் வந்து நம்மளுக்கு இந்த தட்டும்பாங்கள்ல அந்த ரேஷியோ வரும்போது கிளச்சை பிடிச்சாலே போதுமானது. மண் பிரேக் அடிக்கிறதுக்கு முன்னாடியே கிளச்சை பிடிச்சிட்டு சல்லுன்னு போய் கிட்ட போயிட்டு பிரேக் பிடிச்சி அப்புறம் ஏற்றுறீங்க, இதுதான் தப்பு. ஃபஸ்ட்டு பிரேக் பிடிச்சிட்டு அந்த லிமிட்டு ஸ்பீடு லிமிட்டு குறையும் போது கிளச்சை பிடிச்சிட்டு நீங்கள் கியரை மாற்றி ஸ்பீடு பிரேக்கோ இல்லை ஏதோ ஒரு டிராஃபிக்லேயோ இல்லை ப்ராப்பரான இதில் வந்து நீங்கள் போனீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் நண்பா. வண்டி வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். வண்டி எப்போதும் புதுசாக இருக்கணும் நண்பா. நம்ம சேனலை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க நண்பா.